வணக்கம் இது ஜிடிஎஸ்வீ சேனல் இன்று நாம் படிக்க இருப்பது த கிஃப்ட் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஸ்டோரி இங்கிலீஷில் பொதுவாக குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்னா பாட்டின் மூலமாகவோ அல்லது கதைகள் மூலமாகவே சொல்லப்படும் பொழுது அது எளிதில் அவங்கக்கிட்ட ரீச் ஆகுது இதை நம்ம கண் கூட பார்க்குறோம் அதை சீக்கிரம் அவங்க கேட்ச் பண்ணிக்கிறாங்க ஸோ இங்கிலீஷில் சென்டென்ஸ் மேக்கிங் ஒக்காபிலரி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு ஆங்கில ஸ்டோரி இங்கிலீஷ் ஸ்டோரி வந்து படிக்கிறதுக்கு ஊக்கப்படுத்தணும் ஸ்கூல்ஸில் லைப்ரரி புக்ஸ் எடுக்கிறதுக்கு அவங்க குழந்தைங்களை வந்து ஊக்குவிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துகிட்டும் வர்றாங்க வீட்டுக்கு அவங்க அதை படிக்கிறாங்களா அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் வாட்ச் பண்ணுங்கள் அதுலேருந்து நீங்கள் சின்ன சின்ன ஒரு ஐடியாஸ் வந்து அவங்ககிட்ட கேளுங்க என்ன பார்த்த அதனுடைய தீம் என்ன அதுலேருந்து என்ன நீ கற்றுக்கிட்ட அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஒரு பிகாஸ் மானிட்டைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த ஸ்டோரியை அந்த ஸ்டூ அந்த குழந்தைங்க படிக்கிறப்போ நீங்களும் அதை பற்றி அந்த கேரக்டரை பற்றி பேசும்பொழுது ஓ நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு நம்ம கூட இருக்காங்க நம்ம கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற விதத்தில் அவங்க இன்னும் அதிகமாக வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க ஸோ இந்த ஒரு சின்ன ஷார்ட் ஸ்டோரி எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு கதை தான் பஞ்சதந்திர கதைகள்லேருந்து வரக்கூடியது த கிஃப்ட் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஸ்டோரி இப்பொழுது கதைக்குள் செல்லலாம் தெர் வாஸ் ஒன்ஸ் எ வெரி பயோவிஸ் ரோமின் ஹீ பெர்ஃபார்ம் மேரேஜஸ் ப்ளீஸ்டு வித் ஹீஸ் சர்வீசஸ் A rich man presented the Brahmin with a cow. The Brahmin was delighted with the gift. He tied a thin rope around the cow's neck and pulling it began him, started towards working his house. There were three young men in that town. None of them worked for a living. They were always playing tricks on others. When these three Rauj saw the Brahmin pulling the cow, they wanted to cheat the Brahmin and rob him of his precious gift. So, one of these tricksters approached the Brahmin Sir, why are you pulling a donkey behind you? Are you a washerman? The Brahmin was annoyed for having been mistaken for somebody else. He was even more annoyed that a cow had been called a donkey. Can't you see properly? He shouted at the trickster. How can you call a cow as a donkey? My apologies, sir, said the trickster. I did not want the others to laugh at you for taking home a donkey and quickly disappeared from the scene. A little further, the second stricter walked up to the Brahmin and said with disgust, Sir, being a Brahmin, why do you need a pig? Are you mad? yelled the Brahmin, How dare you call a cow a pig? This cow is a gift to me. And to make sure that the animal was indeed a cow, he looked back several times and satisfied himself about the gift. The third trickster, who was watching this funny situation from a distance, decided that he too would fool the Brahmin. He went near the Brahmin, looked at him and the animal. The Brahmin was puzzled. What's the matter? Why are you staring at me and at my animal in such a peculiar way? He asked, Sir, from where did you catch such a wild animal? You are afraid it will harm you? Answered the texture. The Brahmin was totally confused. How could three different men mistake the cow for some other animal? Or was the animal really a devil who could take different forms within a few minutes? The Brahmin did not want to take any risk. He decided not to take the cow home. He let go the animal and ran home. The three Laughed and laughed at the லவ் அண்ட் லாஃப்ட் அட் To ஆஃப் த பிராமின் டு என்ஜாய்மெண்ட் வாஸ் த ஃபேக்ட் தட் got a கவு அப்சல்யூட்லி ஃப்ரீ இப்பொழுது கதைக்குள் செல்லலாம் ஒரு சமயம் பக்திமயமான ஒரு பிராமின் ஒருவர் இருந்தார் அவர் திருமணங்களை செய்து வைப்பவர் பணக்காரர் ஒருவர் அவருடைய ஒரு பசுவை பரிசாக கொடுத்தார் அந்த பிராமணரும் சந்தோஷத்துடன் அந்த பரிசை வாங்கி சென்றார் அதனுடைய கழுத்தில் ஒரு கயிற்றை கட்டி தன்னுடைய வீட்டிற்கு நடத்தி செல்கிறார் அந்த பசுவை கூட்டிக் கொண்டு செல்கிறார் அப்பொழுது மூன்று ட்ரிக்ஸ்டர் என்று சொல்லப்படும் எப்பொழுதும் வேலை வெட்டி இல்லாமல் மற்றவர்களிடம் ட்ரிக் செய்து அவர்களிடமிருந்து ஏதாவது பொருளை பறிப்பவர்கள் மூன்று பேர் அங்கே இருந்தனர் அவர்கள் அந்த வழியாக வரும் அந்த பிராமணரை பார்த்துவிட்டு அவரிடமிருந்து அந்த பசுவை களவாட வேண்டும் என்று திட்டமிட்டனர் அந்த திட்டத்தின்படி முதலாம் ஒருத்தன் அருகில் வந்து ஐயா ஏன் ஒரு டாங்கியை உங்களுடன் கூட்டி செல்கிறீர்கள் அப்படியானால் நீங்கள் ஒரு சலவை தொழிலாளியா என்று கேட்டார் பிராமின் அவருக்கு கோபம் வந்தது எப்படி நம்மளை தவறாக நினைத்து விட்டார் என்று சரியாக இதை பாருங்கள் இது பசு இது கூட உனக்கு தெரியவில்லையா என்று சொன்னார் என்னை மன்னியுங்கள் என்று சொல்லிவிட்டு நான் மற்றவர்கள் உங்களை பார்த்து சிரிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அப்படி கேட்டேன் என்று சொல்லிவிட்டு உடனே அங்கிருந்து அகன்று விட்டார் அடுத்து இரண்டாவதாக இருந்தவன் அங்கு வந்து ஐயா நீங்கள் ஒரு பிராமின் ஏன் ஒரு பன்றியை கூட்டிக் கொண்டு செல்கிறீர்கள் என்றார் மறுபடியும் அதே போல் அவர் நீ ஒரு பைத்தியக்காரனா என்று கோபத்துடன் கேட்டார் எப்படி நீ இவ்வாறு பன்றி என்று சொல்லலாம் இது எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசு என்று கூறினார் உண்மையிலேயே தான் கூட்டி வருவது பசுதானா என்று அவருக்கு சந்தேகம் வந்துவிட்டது அதனுடைய வால் பகுதியை திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே சென்றார் இப்பொழுது மூன்றாம் பவன் அங்கு வந்தான் இந்த இவர்கள் இருவரும் செய்தியெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டுதான் இருந்தான் அந்த பிராமின் அந்த மூன்றாம் முறை பார்த்து என்ன வேண்டும் உனக்கு என்று சொல்லி கேட்டார் நீங்கள் இவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு விலங்கை ஏன் கூட்டி செல்கிறீர்கள் உங்களுக்கு பயமாக இல்லையா என்று சொல்லி கேட்டார் இப்பொழுது பிராமின் அவருக்கு உண்மையிலேயே மொத்தமாக ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜுக்கு வந்துவிட்டார் எப்படி இந்த மூன்று பேரும் ஒன்று போல் சொல்கிறார்கள் வேறு வேறு விலங்குகளை நான் கூட்டி செல்வதாக அவர்கள் சொல்கின்றார்கள் ஒரே உருவம் எப்படி மூன்று விதமாக தெரிகிறது என்று அவர் குழப்பத்தில் ஆழ்ந்தார் தான் எந்தவித ரிஸ்க்கும் எடுக்காமல் இந்த பசுவை அங்கேயே விட்டுவிட்டு சென்று விடலாம் என்று அவ்வாறாய் செய்துவிட்டு தன்னுடைய வீட்டை நோக்கி ஓடிவிட்டார் இப்பொழுது அந்த மூன்று கயவர்களும் விழுந்து விழுந்து சிரித்தனர் அவர்களுக்கு உண்மையாகவே ஒரு பசு ஃப்ரீயாக கிடைத்துவிட்டது